வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் green grapes chutney செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான சூப்பர் சட்னிங்க இது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இந்த green grapes chutney எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம green grapes chutney எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த green grapes பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வாங்கியிருந்தோன்னா இதை வச்சு நம்ம சூப்பரான சட்னி செய்யலாம். இது இனிப்பும் புளிப்பும் கலந்த திராட்சைங்க. இப்போ நாம் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போது 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க, அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொத்தமல்லி நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டீப் ஃப்ரை வேண்டாம். கொத்தமல்லி போட்டு நாம் வறுத்து வச்ச பொருள்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, வறுத்து வச்ச பருப்பு, உப்பு சேர்த்துடலாம். இப்போ திராட்சை நான் 20 எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி நல்லா 20 நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கணுங்க. இப்போ இதை அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த பருப்புலாம் ரவை மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான சூப்பர் டேஸ்ட்டில் நம்ம பச்சை திராட்சையை வச்சு ஒரு சட்னி செஞ்சுருக்கோம். இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப குழந்தைங்களுக்கு பிரியப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொத்தமல்லி வாசனையோடு இந்த கிரேப்ஸ் சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் பாருங்கள், ஒன்றுமே இல்லை இன்க்ரீடியன்ஸு. ஆனால் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.